Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயில் ரொம்பவே அவங்க அம்மாட்ட அழுகுறாங்க. எம்மா அந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, எந்த விஷயமும் எங்கள் அத்தைக்கிட்டையும் மாமாட்டையும் கேட்டு தான் செய்ய வேண்டியிருக்கு. இவர்கிட்ட நான் ஊருக்கு கிளம்புறேன், எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லாமல் எங்கள் அம்மாட்டையும் எங்கள் அப்பாட்டையும் கேட்டு போங்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் நீ என்ன அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுபோக வந்து வீட்டுக்காரி போகிறாள, அவள் கையில் காசு ஏதாவது கொடுத்து விடுவோம், இல்லை மாமியார் வீட்டுக்கு தானே போகிறோம், பண்டம் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு விடுவோம் அப்படின்னு எதுவுமே கிடையாதும்மா. பார்த்தலாமா வீட்டு வாசலில் இருந்துட்டு உள்ளே கூட வராமல் அப்படியே போகிறாரு. இப்படி ஒன்றுமில்லாத தெரியாத மாப்பிள்ளைக்கு என்னை கட்டி கொடுத்துட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஆமாடி உன் புருஷனுக்கு உண்மையிலேயே பொழைக்க தெரியல வைக்கல அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அம்மா இதை விட பெரிய விஷயம் என்னென்னா அவர் சம்பளத்தை அப்படியே கொண்டு சம்பள பணத்தை கொடுத்துட்டாரு, சம்பளம் வந்ததை கூட என்கிட்ட சொல்லலாமா அப்படி இப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா சம்பள பணத்தை அப்படியே கொண்டு கொடுத்துட்றாங்க, செலவுக்கு ஒரு ரூபா காசு கூட எடுக்க மாட்டுறாங்க. அது போக மாமனார் மாமியார் அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த வீட்டில் யாருமே காசு கொடுக்குறது இல்லைம்மா. ஆனால் இவர் மட்டும்தான் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கார். நான் கூட எவ்வளவோ சொன்னேம்மா, இந்த மாதிரி காசை வந்து நம்ம ஃபுல்லாக அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம செலவுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கும்போது அப்பாட்டையும் அம்மாட்டையும் நான் வாங்கிக்கலாம், திடீர்னு எடுக்க முடியாதுல்ல காசை அப்படிங்கிறாரு. அது போக நீங்கள் இருபத்தோராயிரம் உங்கள் தம்பிக்கு கொடுக்கணும்ல, அதையாவது கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கும்போது இல்லை அதை நான் கடன் வாங்கி கொடுத்துறேங்கிறாரு. அந்த கடத்தை எப்படிம்மா அடைப்பார்? அது போக இந்த சம்பளத்தையும் எடுக்க மாட்றாரு. எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குமா, நீ பொழைக்க தெரியாத ஒரு பையனுக்கு போய் நீ கட்டி கொடுத்துருக்கியம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி செய்கிறது, மாப்பிள்ளை அவ்வளோ சம்பளம் எடுக்காரு, இப்படி எடுக்காரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது போக சம்மந்தி அம்மா தான் சொன்னாங்க, எங்களுக்கு வந்து நிறைய வசதி இருக்குது, பொண்ணு வேலை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, எவ்வளோ படிச்சிருந்தாலும் வீட்டில் இருக்குன்னா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு, இப்போ நல்ல வசதியான குடும்பமாக இருக்குது, மளிகை கடை வச்சுருக்காங்களே, மாப்பிள்ளையும் நல்லா வேலை பார்க்காரு, எத்தனை ஆயிரமாக சம்பளம் எடுக்காருன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி சம்பளம் எடுத்துக்கொண்டு அங்கே கொடுப்பாரு அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியாதுடி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு மட்டும் இந்த வீட்டில் இருந்துடலாம், அங்கே நான் தானம்மா கஷ்டப்படுறேன், நீ தான் சொல்கிற வசதியான வீட்டில் இருக்க வைக்க உனக்கு எல்லாமே கிடைக்கும், இங்கே அப்படி இல்லைல்ல அப்படின்னு சொல்கிற. நான் வசதியான வீட்டில் தான்மா இருக்கேன், ஆனால் எந்த பிரயோஜனமும் கிடையாதும்மா. அந்த மீனா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கா, அவள் அவள் சம்பளத்தை எத்தனை ஆயிரம்னாலும் அவள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறா. அந்த ராஜி கதிர் வேலை செஞ்சு அப்படியே கொண்டு கொடுக்குறான். ஆனால் எனக்கு யாரும் கொண்டு கொடுக்கலம்மா, ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அவர்கிட்ட வெறும் நூறுரூவா காசு கிடையாதும்மா. இப்போ பைக்கு பெட்ரோல் போடணுன்னா கூட சரி தான், இல்லை ஒரு வேளை வந்து அவங்க பஸ்ஸில் போக வேண்டியதாக இருந்தாலும் சரி தான், என் அப்பாட்ட நூறுரூவாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் கேட்டுட்டு தான் நிற்காரு. இப்படி பொழைக்க தெரியாத மனுஷனுக்கு கொண்டு இப்படி கட்டி கொடுத்துட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. உடனே சுடர் சொல்கிறாங்க, அக்கா உன் நிலமைய பார்க்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஏம்மா தயவு செய்து இப்படி பணக்கார மாப்பிள்ளைக்கு கொண்டு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒன்றும் விவரம் தெரியாத மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்துட்டியேம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே இவங்க தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு, பாக்கியம் எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிடுவேன் சரி பண்ணிடுவேன்னு சொன்னீங்க, ஆ ஆயிரம் பொய் சொல்லி இந்த பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தியே பாரு, எண்பது பவுன் கவரிங்கை போட்டு பெரிய வசதியில் கட்டி கொடுக்க மாதிரி கட்டி கொடுத்த பாரு, இப்போ என்னாச்சு பாரு அப்படிங்கிறாங்க. ஏங்க நானே வந்து கடுப்பில் இருக்கேன், எரியுற எண்ணெயில் வந்து நீங்கள் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் இருங்க அப்படிங்கிறாங்க. அப்பா சொல்கிறதுல என்னம்மா தப்பு இருக்குது? எப்போவுமே நீ அப்பாவை ஏசிக்கிட்டே இருப்ப, ஆனால் அப்பா வந்து கரெக்டாக தான்மா சொல்கிறாங்க. ஆ இந்த பையனுக்கு நீங்கள் கட்டி கொடுத்துடக்கூடாது என்ன, நான் அஞ்சு வயசுக்கு மூத்தவா, ஆ இதில் வேறு நான் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன், எழுபது பவுன் நகை எண்பது பவுன் நகை போட்டிருக்கேன், அப்படி இப்படின்னு எல்லா பொய்யும் சொல்லி தான் கல்யாணம் முடிச்சு வச்சுருக்கோம். அந்த உண்மைகள் தெரிஞ்சாலும் நான் அசிங்கப்பட்டு வெளில தான் வரணும். பாரு அங்கே இருந்தும் எனக்கு எந்த மரியாதையும் கிடையாது. நீ சொன்ன, நான் எவ்வளவோ கேட்கல ஒரு விஷயத்தில், அந்த ராஜியும் மீனாவையும் வந்து உங்கள் அத்தை கூட சேர விடாதன்னு சொன்னேன், நான் தான் சேர்த்து வச்சேன். எனக்கே அது ஆப்பாக போயிடுது. அவங்க தனித்தனியாக சேர்ந்துக்கிட்டு குசு குசுன்னு பேசுகிறதும் வைக்கிறதும், ராஜி வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுறதும் அந்த அத்தை ரொம்ப ஓவராக தான் இருக்குமா, எனக்கு பிடிக்கலம்மா அப்படிங்கிறாங்க. ஏண்டி பிடிக்கலன்னா அப்போ இந்த வீட்டில் வாழ வெட்டியாக இருந்துடலான்னு பார்க்கியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இங்கே கீரையோ பட்னியோ ஆனால் நிம்மதி இருக்குமாம்மா, அங்கே அது இல்லை. நான் வந்து தினம் தினம் பயந்து வாழ்ந்துட்டுருக்கேன். அது போக பயந்து வாழ்ந்துட்டாலும் சரி ரைட்டு, நமக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குன்னா கூட ரைட்டு பரவாயில்லன்னு ஏற்றுக்கலாம். இந்த மனுஷன் எல்லா உழைச்ச பணத்தையும் கொண்டு அம்மாட்ட கொடுக்குறாரு, அப்பாட்ட கொடுத்துட்றாரு. அது போக வந்து அவன் தம்பிமார்ட்ட வாங்கின பணத்துக்கு நான் கடன் வாங்கி கொடுக்க போகிறேங்கிறாரு. எனக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குமா, இவர்கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியலை. இவ்வளோ எதுக்குமா பைக்கில் வரோம், அவர் மேலே கை போட்டிருக்கேன், கையெல்லாம் தூரடு, இந்த ஊர் உலகத்தில் எதுவும் பார்த்து எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டாங்கன்னா அசிங்கமாக போயிடுவோம், அதனால் கையை தூர எடுத்துரு மயில், நீ தள்ளி ஏறு அப்படிங்கிறாரு. பைக்கில் தள்ளி இருந்தால் எப்படிம்மா நான் பைக்கில் இருக்க முடியும், கீழே கீழே விழுந்துட்டேன்னா நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. இப்படி மாடி இருப்பார் உன் புருஷன் அப்படிங்கிறாங்க. இப்படி மாப்பிள்ளை தான்மா கட்டி வச்சுருக்க, நான் லவ் மேரேஜோ ஏதோ பண்ணல, ரெண்டு வீட்லேயும் பார்த்தானே கட்டி வச்சிங்க, ஒரு முறைக்கு பல முறை பார்த்தானம்மா கட்டி வச்சிங்க, நீ யோசிச்சிருக்கணும்ல. நம்ம பொய் சொல்லியிருக்கோம் தான், ஆனால் அந்த மாப்பிள்ளைக்கு எனக்கு சரியாக வந்து வாழவே எனக்கு கூட தெரியலையே, மனைவி என்ன மனசில் நினைப்பா வைப்பா ஒன்றுமே அவருக்கு தோண மாட்டேங்குது. ஒரு பையன் குறுக்கால வந்துட்டான், அதுக்கு நான் கட்டி பிடிச்சிட்டேன், எப்படி என்னை கட்டி பிடிக்கலான்னு கேட்குறாரு. இவரை நான் என்னத்தை சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. அக்கா உண்மையிலேயே சரவணமாமாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதா அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியலடி, அவரை எப்படி வளர்த்து வச்சுருக்கானே தெரில, சின்ன பிள்ளையாக்கு என்ன தன்மை இருக்கோ தான் இருக்குது, பொண்டாட்டி தானாங்கிறது பாசமோ ஏதோ இல்லை. நானும் பல முறை வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் சரியாயிடுவார் சரிவார் சரியாயிடுவாருன்னு பார்க்குறேன், ஆனால் அவர் மாறாமையே அப்படியே இருக்கார், அதான் ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாக்கியத்துக்கு கடுப்புக்கு மேலே கடுப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ சொன்னோன்னே உடனே ஏங்க இதை சும்மா விடக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க பாக்கியம் வந்து இப்போ பாக்கியம் புருஷன்கிட்ட. ஆமாம் பாக்கியம், இது என்ன ஏதுன்னு கேட்டாகணும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, கேட்டு மட்டும் இல்லை, மாப்பிள்ளையோட ஒட்டுமொத்த சம்பளமும் மயில் கையில் வரணும். அது போக நம்ம போடுற போடில் வந்து கொத்து சாவியும் எங்கன்னா இருக்கணும், தங்கமயில்கிட்ட தான் இருக்கணும். மூத்த மருமகன் யாருன்னு யாருன்னு நிரூபிக்கணும்.
அந்த மீனா பிள்ளை நல்லா வசதியான வீட்டில் பிறந்த பிள்ளை, அவள் சர்க்காரில் வேலை பார்க்கா. அந்த ராஜி பிள்ளையும் அப்படி தான், கனமான வசதியான பிள்ளை தான். அதுபோக அவளும் சர்க்கார் வேலைக்கு போயிட்டா அப்படின்னா அந்த வீட்டில் தங்கமயில் குடியிருக்கவே முடியாது. அப்போ அந்த வீட்டில் தங்கமயில் இருக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்து சரவண மாப்பிள்ளை வேலையை கெடுக்கணும் அப்படிங்கிறது. சரவண மாப்பிள்ளை வேலையை கெடுக்கணுமா அப்படிங்கிற. ஆமாம், சரவண மாப்பிள்ளை வேலையை கெடுக்க தான் செய்யணும். அப்படி கெடுத்தால் தான் வந்து மாப்பிள்ளை வந்து வீட்டோடு இருப்பார். இங்கே பாரு பாக்கியம், நீ ஐடியா பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் வாழ்க்கையை கெடுத்தேன்னா அவனுக்கு வருமானம் வராது. அதுக்கப்புறமும் தங்கமயில் கஷ்டம் தானே படுவா அப்படிங்க. ஏங்க வராது? பேசாமல் அவரை வந்து மளிகை கடைக்கு போக சொல்லுவோம். ஏன் செந்தில் மட்டும்தான் வந்து அந்த கடையில் உள்ள வருமானத்தை சாப்பிட்ணுமா அப்படிங்கிறாங்க. என்ன பாக்கியம், உனக்கு புரியாமல் பேசுகிற. அந்த செந்தில் தம்பிக்கு தான் வந்து சம்பளமே கொடுக்கலன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. ஏங்க சம்பளம் கொடுக்காம ஏங்க ஒருத்தன் வேலை பார்ப்பான்? சம்பளமே கொடுக்கலன்னு சொன்னால் கல்லால் கை வைப்பான், பணத்தை எடுக்காமல் எப்படி இருப்பான்? கோமதி தம்பி அங்கே இருக்கார், எப்பவும் பாலிஷாக தான் வந்தார். கல்லால் பணம் எடுக்கலன்னா வாங்க முடியுமா? அதெல்லாம் எடுக்க தான் செய்வாங்க. இப்போ மாப்பிள்ளை போயிட்டாருன்னா அவங்க ரெண்டு பேரும் கை வைக்க முடியாது. ஏன்னா மாப்பிள்ளைக்கு அந்த வியாபார தொழிலை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்க அப்பா கல்லால் இருன்னு சொல்லிடுவார். அப்போ கல்லால் இருக்க வரவு செலவு பூரா இவருக்கு தான். அதில் ஒரு புத்திமதியை சொல்லி அவர் அந்த பணத்தை வாங்கிட்டாருனாலும் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படிங்கிறாங்க. உடனே சாத்தியந்தாங்க. நம்ம இப்போ சரவண மாப்பிள்ளை வேலை பார்க்குற இடத்துல போய் சரவண மாப்பிள்ளைக்கு எப்படி வேலை கொடுக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி இது பண்ணிடுவோம். இல்லையா சரவண மாப்பிள்ளையை வேலையை விட்டு நிப்பாட்டுற அளவுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணி விட்ருவோம் அப்படின்னு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம சொந்தக்காரங்கள யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்கள வந்து கடன் வாங்க வைக்கணும் மாப்பிள்ளைட்ட அந்த தொழிலில். வாங்க வச்சிட்டோம்னா மாப்பிள்ளை கொடுத்துருவாரு. கொடுக்க முடிச்சுட்டு அந்த செல்லை ஆஃப் பண்ணிடணும், அட்ரஸை தப்பாக கொடுத்துடணும். சொல்லும் போது பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க தான்னு எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரி பேசணும். பாண்டியனை வந்து உங்களுக்கு பொண்ணு பார்க்க என்கிட்டலாம் சொல்லியிருந்தார், வச்சுருந்தாரு. கடைசியில் வந்து இன்னார் வீட்டில் கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப க்ளோஸு. ஆனால் இப்போ அக்கௌண்ட்டில் பணம் வந்து ஒரு ரெண்டு நாளாக ஆகும் கிரெடிட் ஆக. ஆனால் எனக்கு வீட்டு வேலை நடக்கு, எனக்கு பொருள் வேணும் அது வேணும்னு வாங்கிடணும். வாங்கிட்டு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணோன்னே இந்த பணத்துக்கு நீ தான் பொறுப்பும்பார். மாப்பிள்ளையால் அப்பாட்ட கேட்கவே முடியாது, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இவருக்கு இருக்க நிலைமைக்கு இருபத்தோராயிரம் பட்டத்துக்கே ஓடிக்கிட்டும் சாடிக்கிட்டு இருக்கார். லட்சக்கணக்கில் நம்ம இழுத்து விட்டோம் அப்படின்னா அவரால் அதை சரி இது பண்ணவே முடியாது. ஓனர் நீ வேலைக்கு வேண்டாம்பா கிளம்பிரும்பார். இவன் கிளம்பி மாப்பிள்ளை கிளம்பிடுவார். அப்போ கிளம்பி வீட்டில் இருக்கையில் சரி சும்மையாக இருக்க கடைக்கு வாம்பார். கடைக்கு வரையில் வந்து அங்கே வேலை செய்ய தெரியாது. நம்ம ஊழியர் ஒரு நாள் போய் மாப்பிள்ளையை கல்லால் வைங்க, மாப்பிள்ளைக்கு தான் வந்து இந்த மளிகை தொழிலை பற்றி ஒன்றும் தெரியலையே, அவர் படிச்சுட்டு அப்படியே வேறு இடத்துல வேலை பார்த்துருக்காரு, அதனால் அவர் கல்லாக வரவு செலவு பார்க்கட்டும் சம்மந்தி, நீங்கள் வேணால் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவோம். அவரும் சரி ரைட் நம்மளுக்கும் வயசாகிட்டுன்னு ரெஸ்ட் எடுத்தாருன்னா பூரா பொறுப்பும் மருமகனுக்கு வந்துரும்ல. அதில் ஒரு நாளைக்கு எத்தனாயிரத்துக்கோ விற்கான் வியாபாரம், அதில் நைஸாக நாலில் ஒரு பகுதியை ஆட்டையை போட்டுற வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லுதியா அப்படிங்கிறாங்க. இப்போ தான் எனக்கு புரியுது அப்படிங்கிறாங்க. பிறகு உங்கள் மரமண்டைக்கு இப்போ தான் புரியும் அப்படிங்கிறாங்க. சரி பாக்கியம், இதை எப்படி நீ சாத்தியம் பண்ண அப்படிங்கிறாங்க. சாத்தியம் பண்ணிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம நேராக அந்த கடைக்கு போகணுன்னா தானே பிரச்சனை, நம்ம வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவன் சொந்தக்காரவையை பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த கடைக்கு போங்க, எங்களையும் சொல்லுங்கள், ஆனால் பாண்டியனை வந்து ரொம்ப க்ளோஸு, அவர் தான் வந்து என் பையன் சரவணனுக்கு பொண்ணு பார்க்கணுன்னு சொன்னார். நானே ஏகப்பட்ட இடத்துல பார்த்தேன் தம்பி, சந்தர்ப்ப சூழ்நிலையில் பாம்பே வரைக்கும் போயிட்டேன். அப்போ தான் பாக்கியம் இதில் கல்யாணம் ஆகிருக்கு, அதுமா கல்யாண மாலையில் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். பாண்டியன்லாம் ரொம்ப க்ளோஸு, உங்கள் அப்பா வந்து எனக்கு கூட பிறந்த சகோதரன் மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொருளை கேட்கணும். அப்பா பாசத்தில் ரொம்ப கூடின பையன் அந்த பையன். ஓனர் இல்லாத நேரத்தில் நான் டயத்தை சொல்லுவேன், அந்த நேரத்துக்கு போங்க, இவ்வளோ பொருள் வேணும்னு சொல்லுங்கள், இவ்வளோ பொருளையும் வண்டியில் ஏற்றி விடுவார். பொருள் தம்பிக்கு இந்த பணம், இதுக்கு பணம் வந்து ரெண்டு நாளையில் உங்கள் அக்கௌண்ட்டில் அனுப்பிடுறேன் தம்பி, நீங்கள் செட்டில் பண்ணிடுங்கன்னா சரின்றுவார். நீங்கள் வந்து எல்லா பொருளையும் ஏற்றிட்டு வந்து குறைஞ்ச விலைக்கு விற்பீங்களா என்ன செய்வீங்களோ தெரியாது, அதை விற்றுட்டு ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற. சூப்பர் யோசனைக்கா, முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறாங்க. உடனே பாக்கியத்தோட சொந்தக்கார பையன் போகிறாரு. போய் இந்த மாதிரி பயங்கரமாக பில்டப் பண்ணி பேசுகிறாரு. அவரும் சரவணனும் நம்பிடுறாரு. நம்பினோடனே எல்லா பொருளையுமே வந்து ஏற்றி விட்றாரு. அண்ணாச்சி எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க ஒன்று தான் இது பண்ணுறேன், ரெண்டு நாளில் அனுப்பிடுங்க அப்படிங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் ஏற்றி அனுப்பிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த பொருளை கொண்டு வந்து ஒரு ஒரு வியாபாரிகிட்ட ஒன்றுக்கு பாதியாக விற்றுட்றாங்க. இதில் பாக்கியத்துக்கும் அவங்களுக்கும் ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் கிடைக்குது. நாலு லட்சம் ரூபாய்க்கு விற்றுதாரு, ஆளுக்கு ரெண்டு லட்சம் லட்சம் கிடைக்கிறது. உடனே அதை பாக்கியம் போய் ஏங்க வாங்க இருக்கிறத வந்து சுடருக்கு நகை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தங்க நகை வாங்கி கொண்டு கொடுக்காங்க. இந்த சூழ்நிலையில் இங்கே பா வந்து தங்கமயில் வந்து வீட்டில் யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அம்மா ஏதாவது செஞ்சு வந்து எனக்கு வாழ்க்கையை காப்பாற்றுன்னு சொன்னாங்க, ஒன்றும் செஞ்ச மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. எம்மா எதையாவது செஞ்சு என் வாழ்க்கையை காப்பாற்றுவேன்னு சொன்னால் இன்னும் காப்பாற்றலையம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே வேலை தாண்டி பார்த்து வச்சுருக்கேன், கொஞ்சம் பொறு, அதுக்கு எல்லாம் காலமாகும் அப்படிங்கிறாங்க. அப்போது சரவணன் ஓனர் வராங்க. வந்து எப்பா பொருள் நிறைய காலியாக இருக்குது, நல்ல வியாபாரம் ஆயிருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அண்ணாச்சி வியாபாரம் ஆயிருக்கு, ரெண்டு நாளில் பணம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாளில் பணம் வந்துடுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அண்ணாச்சி ரெண்டு நாளில் பணம் வந்துடும், எங்கள் அப்பாவுக்கு வேண்டிய ஆள் அப்படிங்க. ஓ பாண்டியனுக்கு வேண்டிய ஆளா, சரி சரி சரி, கடன் வாங்கிட்டு போயிருக்காங்களா, அப்போ அதுக்கு நீ தான் இப்போ பொறுப்பு அப்படிங்கிறாங்க. நான் தந்துடுறேன், எங்கள் அப்பாவுக்கு வேண்டிய ஆள் தானே, நான் வந்துடும் எப்படின்னாலும் வந்துடும் அப்படிங்கிறாங்க. சரியாப்பா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரெண்டு நாள் ஆகுது, அந்த பணத்துக்கு அந்த பொருளுக்கு பணமே தரலை. அப்போ சரவணன் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. பாக்கியம் ஏற்பாடு பண்ண ஆளுக்கு செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் போட்டு பார்க்குறாரு, நடக்கலை. அப்போ ஸ்டாஃப் ஒரு ஆளை வச்சுட்டு நான் வந்து அந்த அட்ரஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த அட்ரஸில் போய் கேட்குறாங்க, என்ன இருக்காங்களா அப்படிங்க. அப்படி ஒரு ஆளே இங்கே கிடையாது சார், இந்த ஐடி கார்டு ஜெராக்ஸ்லாம் இங்கே தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. தம்பி செட்டிங்கில் என்னென்னாலும் பண்ணலாம், இது வந்து செட் பண்ணி இன்னும் எடிட் பண்ண மாதிரி இருக்குது ஐடி கார்டு, இந்த அட்ரஸில் ஆளே கிடையாது தம்பி, இந்த முகவரியில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக வீடு கட்டி குடியிருக்கோம், இந்த இப்படி ஒரு ஆள் இங்கே இருந்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் வேணால் கேட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பக்கத்துலேயும் விசாரிக்கிறாங்க, அப்படி ஒரு ஆளே தெரில. அப்போ தான் யோசிக்கிறாரு, பாண்டி எங்கள் அப்பாவை சொன்னாங்க, அப்பா இவங்க நம்ம ச மா மாமாத்தா வீட்டிலலாம் ஆள் சொன்னாங்களே தெரிஞ்ச ஆள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாரு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உடனே தங்கமயில் ஃபோன் அடிக்கிறாங்க. தங்கமயில் அப்படிங்கிற என்ன அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு உங்கள் அப்பா அம்மா பேர் எல்லாத்தையுமே தெளிவாக சொன்னாங்க. சொல்லிவிட்டு கடையில் வந்து கடன் வாங்கிட்டு போனாங்க பொருள், இப்போ செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா பேரை சொல்லி உங்கள் அப்பா அம்மா பேரை சொல்லிலாம் வாங்கிட்டு போனாங்களா அப்படிங்க. ஆமாம் மயிலு, எல்லாரையும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டாரு. சரி அப்பாவுக்கும் தெரிஞ்சவர், நம்ம எல்லாரையுமே தெரியுதுன்னு சொன்னோன்னா நான் கடன் கொடுத்தேன். இப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவர் ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தாரு, அங்கே போய் பார்த்தா அப்படி ஒரு அட்ரஸில் ஆளே இல்லைங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மாமா அப்போ அந்த பணத்துக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்க. ஒன்றும் தெரில மயிலு, நான் வேறு கடன் கொடுத்துப்புட்டேன்னா ஓனர் வந்து நீ தானே கொடுத்த வாங்கிரு வழக்கம் போல் அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன், இப்படி போச்சுன்னா என் வேலையே போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஐயோ வேலை போயிருமா, வேலை போயிட்டுனா என்ன மாமா செய்வீங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீ கவலைப்படாதீங்க, எதுவும் சரியாயிரும்னா சாமியை கும்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. சரி மயிலு, மனசு கேட்காம தான் ஃபோன் அடித்தேன், நீ யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோடனே நேராக பாக்கியத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏம்மா என் மாப்பிள்ளை வந்து யாருக்கோ கடன் கொடுத்துருப்பார் போலருக்கு பொருளை, அவங்க வந்து செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களாம், வீட்டு அட்ரஸ்லேயுமே பார்த்தாங்களாம் அது வேறு அட்ரஸாக இருக்காம், என் மாப்பிள்ளை வேலையே போயிருன்னு சொல்கிறாங்கம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம் ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஏம்மா சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. அதை பண்ணதே நான் தானடி அப்படிங்கிறாங்க. ம் பண்ணதே நீ தானா அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உன் புருஷனை வழி கொண்டான்னா அதானே வழி, என்ன இனிமே அதெல்லாம் வந்து வேடிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே என்ன செ என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உன் புருஷனை வழி கொண்டு வரணும்னா அப்படி தான் செஞ்சாகணும். உன் புருஷன் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தான்னா மாதம் மாதம் சம்பளத்தை கொண்டு உன் மாமனார்ட்ட கொடுத்துட்ருப்பாங்க. உங்கள் மாமனாரும் பொது பங்கில் அதை போட்டு செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. கேட்டால் அந்த குடும்பத்துக்கு ஒரு நான் தான் உழைச்சி போடுறேன்னு வேறு ஒரு பேச்சு வேறு பேசுவார். உன் மாப்பிள்ளை ஒரு ரூபா காசு இல்லாமல் வடக்கையும் தெற்கையும் லாந்துவார். ஏன் மாமியார் வீட்டுக்கு வராங்க வெறுங்கையை ஆட்டிகிட்டு தான் வருவாங்களா இந்த வீட்டில் இந்த ஊரில்? ம் தெரியாதா மாப்பிள்ளைக்கு? பைக்கில் வந்தான்னா காரில் வந்தான்னா வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வீட்டில் வந்தால் பண்டம் கிண்டம் வாங்கிட்டு வரக்கூடாது உங்களுக்கு. ஆ இப்போ நான் வந்து ஒன்றுமே இல்லாதவ தான், கடன் காவல் வாங்கினாலும் உன் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை ஆட்டிகிட்டா வரேன். ஆனால் மாப்பிள்ளை வந்து வெறுங்கையை ஆட்டிகிட்டு வராரு. என்னத்தை சொல்கிறது? ம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் சரியாயிரும், உன் பாட்டில் இரு அப்படிங்கிறாங்க. எம்மா வேறு எதுவும் பிரச்சனை ஏற்படலாமா என் மாப்பிள்ளைக்கு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகாதுடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே நேராக கடைக்கு போகிறாரு சரவணன். போயிட்டு சார் அப்படிங்கிறாங்க. அவனால என்ன அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பாவையும் எங்கள் ஃபேமிலியும் தெரியும்னாங்க, நான் கடன் கொடுத்துட்டேன். சரி தம்பி அவங்க தரேன்னு சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. சார் எவ்வளவோ ஃபோன் அடித்து பார்த்தேன், செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. சரி அட்ரஸ்லையாவது போய் பணம் வாங்கிட்டு வந்துடலான்னு போனால் அந்த அட்ரஸில் அவங்களே இல்லை அப்படிங்கிறாங்க. தம்பி என்ன சொல்கிறீங்க? பாண்டியன் நம்ம மகன் நம்பிக்கையான பையன்னு சொல்லி நான் கல்லால் வச்சுருக்கேன், எல்லா நிர்வாகத்தையும் உங்கள்கிட்ட விட்டா நீங்கள் என்னன்னா இவ்வளோ நாலு லட்ச ரூபாய்க்கு பொருளை கொடுத்தேன் இந்த மாதிரி ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, என்னப்பா கதை உங்கள் கதை அப்படிங்கிறாங்க. உடனே இது சரியில்லை தம்பி, உங்களை நம்பி நிர்வாகம் விட்டது ரொம்ப தப்பு, நாலு லட்ச ரூபானா பெரிய அமௌண்ட்டு தம்பி, சரியா அந்த நாலு லட்ச ரூபா வந்து நீ தான் தந்தாகணும் அப்படிங்கிறாங்க. சார் சாதாரண பணத்தை என்னால் புரட்ட முடியாது, நீங்கள் தர சம்பளத்தை வச்சு கூட நான் ஒன்றும் செஞ்சது கிடையாது, என்கிட்ட வரவு செலவு கூட எங்கள் அப்பாட்ட வாங்கி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன், நான் எப்படி சார் நாலு லட்ச ரூபா தர முடியும் அப்படிங்க. ஆமாம் தம்பி நாலு லட்ச ரூபா நீங்கள் தர முடியாது, அப்போ நான் மட்டும் நட்டப்பட்டு போட்டுமா அப்படிங்கிறாங்க. சார் எப்படியாவது என் தலையை அடமானம் வச்சாவது உங்கள் பொருளை கொண்டு உங்கள்கிட்ட சேர்க்குறேன் அப்படிங்கிறாங்க. பாருங்கள் தம்பி, ஒன்று பணம் வரணும் இல்லை பொருள் வரணும், சரியா, அது வரைக்கும் உனக்கு வேலை கிடையாது, கிளம்பிருங்க தம்பி அப்படிங்கிறாங்க. என்ன என்னன்னாச்சு இப்படி நீ வேலைக்கு கிடையாதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு நீ இரு வாரவங்க தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து நீ பொருளை கொடுத்துட்டே இருப்ப பூராத்தையும், கடைசியில் நான் தெருவில் தானே தம்பி போகணும், அது சரியாக வராது, சரி வராது தம்பி, நீங்கள் கிளம்பிருங்க அப்படிங்கிறாங்க.
ச அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. தம்பி தயவுசெய்து கிளம்பிருங்க, பாண்டியன் மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கேன், அந்த மரியாதை கெட்டு போயிடக்கூடாது, நீங்கள் கிளம்பிருங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அதை கிளம்பி வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க. இப்போ கோமதி கேட்குறாங்க, என்ன சரவணா நேரத்தோடு வந்துட்ட அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா மனசுக்கு சரியில்லை அப்படிங்கிறாங்க. என்னடாச்சு வேலை செய்கிற இடத்துல எதுவும் ஓனர் எதுவும் சொன்னாரா? ஒன்றும் சொல்லம்மா அப்படிங்கிறாங்க. இருக்கு நான் காப்பி போட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. மயில் வராங்க. மாமா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நான் சொன்னோம்ல மயில் அப்படிங்கிறாங்க. இது அத்தைட்ட சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதை எப்படி சொல்ல முடியும், வேலை போயிடுச்சு, எங்கள் ஓனர் வந்து சத்தம் போட்டார், அந்த நாலு லட்ச ரூபாய்க்கு நான் தான் பொறுப்புன்னு சொன்னதை எப்படி சொல் நான் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறாங்க. மாமா எதுனாலும் ரூமில் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே கோமதி கா டீயை கொண்டு வந்து பார்க்குறாங்க, ஆளக்காங்கள. சரவணா சரவணா அப்படிங்கிறாங்க. என்ன அத்தை அப்படிங்கிறாங்க. இதை அவன்கிட்ட காப்பியை கொடுமா அப்படிங்கிறாங்க. காஃபி குடிக்கிற குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு ஏங்க நீங்கள் கவலைப்படாதீங்க எல்லாம் மாறிடும் அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே எங்கே ஒரு சின்ன ஃபோனை பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வா அப்படிங்கிறாங்க. நேராக மொட்டை மாடியில் போய் பேசுகிறாங்க. ஏம்மா நான் தங்கமயில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. என் மாப்பிள்ளையை வேலை விட்டு நிப்பாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பர் டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா என் மாப்பிள்ளையை வந்து வேலை விட்டு நிப்பாட்டுறது உனக்கு ரொம்ப சூப்பரம்மா அப்படிங்கிறாங்க. ஏ கூறு கட்டவளே, அப்படி செஞ்சால் தாண்டி சரி, இனிமே தாண்டி வே வேடிக்கை இருக்குது, உன் மாமன் எத்தனை மணிக்கு கடை அடைச்சிட்டு வருவார் அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமா வந்து நைட்டு பத்து மணிக்கு வருவாங்க அப்படிங்கிறாங்க. பத்து மணி ஆயிருமா? சரி சரி, அப்போ நாளைக்கு காலையிலேயே எத்தனை மணிக்கு அவர் கடைக்கு கிளம்புவார் அப்படிங்கிறாங்க. அம்மா அவர் கடைக்கு கிளம்புறது வந்து பத்து மணிக்கு போவாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நான் காலையில் எட்டு மணிக்கு உங்கள் வீட்டில் இருப்போம், நாளைக்கு பஞ்சாயத்து பண்ணி உன் மாப்பிள்ளைக்கும் உனக்கு ஒரு செட்டில்மெண்ட் ரெடி பண்ணிடுவோம். ரெண்டாவது உன் மாப்பிள்ளையை வழிக்கு கொண்டு வரணும், நாங்கள் செய்கிற வேலை மட்டும்தான் சரியாக வரும். இல்லைன்னா உன் மாப்பிள்ளை வேலை செஞ்சு வேலை செஞ்சு உன் மாமனார்ட்டும் மாமியார்ட்டும் கொடுத்துட்ருப்பாங்க. நீ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்கிட்ட அழுதுகிட்ருப்ப, நான் ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், இது வேலைக்கு ஆகாது, அதனால் நாங்கள் பண்ணுறதை பண்ண தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. எதனாலும் நாசுக்காக பண்ணுமா, ஆனால் எனக்கு இது எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரி தயவு செய்து காட்டிக்காதம்மா அப்படிங்கிறாங்க. ஏய் நான் பாக்கியண்டி, பாக்கியம் முகம் மாதிரி நீ நடந்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நைட்டு எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வந்துடுறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்ச பின்னாடி பாக்கியம் வீட்டிலேருந்து எல்லோரும் வராங்க. வந்து சம்மந்தி வாங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, கால் வேறு வலின்னு சொன்னாங்களே, எப்படி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாங்க. இருக்குது சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அதை விட மனவலி ரொம்ப ஓவராக இருக்குது சம்மந்தி அப்படிங்கிறாங்க பாண்டியன்கிட்ட. உடனே என்ன என்ன சம்மந்தி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சம்மந்தி, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. என்ன சம்மந்தி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி, நீங்கள் பேசுகிறது தப்புங்க, என் புருஷனை பார்த்து அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி, என் மருமகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்குன்னு தனியாக வரவு செலவுன்னு ஒன்று இருக்கும். இங்கே சம்பள பணத்தை எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க செலவுக்கு என்ன செய்வாங்க அப்படிங்கிறாங்க. இது எங்கள் வீட்டு பிரச்சனை சம்மந்தி, இதை நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து சம்மந்திட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, இது வீட்டு விஷயம்லாம் கிடையாது, என் பொண்ணோட சார்ந்த விஷயம். இப்போ வந்து மீனா சம்பளம் எடுக்க அவங்கள கொண்டு தராளா இல்லைல்ல, அவள் கையில் வச்சு தானே செலவு பண்ணுறா.
இல்லை மற்ற யாரும் தராங்களா? ஏன் கதிர் கொண்டு தராரா? இல்லை இல்லை. ஏன் நீங்கள் செந்தில் செந்தில் மருமகன்ட்ட மட்டும் சரி நம்ம சரவண மருமகன்ட்ட மட்டும் எதுக்கு வாங்குறீங்க? அவங்களுக்கும் தங்கமயிலுக்கும் செலவுக்கே வேண்டாம், அப்படி தானே சம்மந்தி? நூறுரூவா காசு இல்லாமல் தங்கமயில் என் வீட்டுக்கு வரான். நாங்கள் அப்படியே பிள்ளைய வளர்த்தோம், நாங்கள் ஒன்றும் இல்லாமல் வளர்க்கல சம்மந்தி. எண்பது பவுன் நகை போட்டு எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்க வச்சு தான் உங்கள் வீட்டில் கட்டி கொடுத்தோம். அவன் புருஷன் உழைப்ப அவன் கையில் வாங்கக்கூடாதா? அவங்களுக்கு அதுக்கு அவளுக்கு உரிமை கிடையாதா அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை என்ன பேசுகிறீங்க, நான் எப்போவுமே அப்பாட்ட தானே கொடுப்பேன், அதனால தான் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்களாம் வாயே பேசாதீங்க, வாயே பேசாதீங்க சரிங்களா? வேலை செஞ்ச கூலியை கொண்டு பொண்டாட்டிகிட்ட கொடுத்து வாங்காதவன் மனுஷனே கிடையாது. ஆ அப்படி ஒழுங்காகவே உங்களை வளர்க்கல சம்மந்தி அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி பேசுகிறீங்க, என் பிள்ளைய நான் கரெக்டாக தான் வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன கரெக்டாக வளர்த்துருக்கீங்க? என்னத்தை கரெக்டாக வளர்த்துட்டீங்க? கல்யாணம் முடிச்சு வைப்பீங்க, கல்யாணம் எத்தனாயிரம் சம்பளம் எடுக்காரு அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. அந்த பணத்தை நீங்களே வாங்கி வச்சுப்பீங்க. என் பொண்ணுக்கு வந்து எங்களை பார்க்க வரும்போது நூறுரூவா காசு இல்லாமல் வெறும் கையோடு வருவாள். இதை பார்க்க எங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்காது? நாங்களும் சம்மந்தம் கண்ட ஆட்கள் தான், எங்களுக்கும் நாலு இடம் போகிறோம் வாரோம் அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது தங்கமயில் அப்பா சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் சார், நான் வந்து வெளிநாடுகள்லேருந்து எல்லா பக்கமும் தொழில் பண்ணுறேன், நாலு இடத்துக்கு போயிருக்கேன். எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது கட்டின பொண்டாட்டி கையில் காசு அப்படி கொடுத்து வைப்பாங்க. ஆனால் என் மகளை கட்டி கொடுத்த வீட்டில் அஞ்சு காசு மருமகன் கொடுத்து வைக்கல, அவர்கிட்டயே காசு இருந்தால் தானே கொடுப்பாரு, எல்லாம் தான் நீங்கள் வாங்கி வச்சிடுறீங்களே அப்படிங்கிறாங்க. ஏங்க அதுக்கெலாம் நம்ம சம்மந்தி எங்கே அறிவு இருக்குது? அவங்களுக்கு வந்து தேவை பணம் வாங்கி தான் கையில் வச்சுக்கணும். என்றைக்கும் வந்து தான் தான் பையன் மூத்த பையன் வந்து தான் கையில் அப்பா பெட்ரோல் போட நூறுரூவா வேணும் ஐம்பது ரூபா வேணும்னு கேட்டுக்கிட்டு நிற்கணும். அந்தளவுக்கு தானே வச்சுருக்காங்க. இதே இது வந்து மற்ற வீட்டில் அப்படி நடக்காதுங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. சம்மந்தி வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டாம், நான் வந்து சரவணன்ட்ட வந்து பணத்தை வச்சுக்கன்னு தான் சொன்னேன், சரவணன்ட்ட வேணா கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், எங்கள் அப்பா எப்போவுமே என்கிட்ட வச்சு நீ செலவுக்கு எடுத்துகிட்டு தான் தர சொன்னார் அப்படிங்கிறாங்க. மருமகனே ஆயிரம் சொன்னாலும் உங்களுக்கும் தெரியல எப்படி வாழணும்னு, உங்கள் அப்பா அம்மாவுக்கும் எப்படி பையனை நடத்தணும் எப்படி குடும்பத்தை நடத்தணும்னு தெரியலை. இப்படி நீங்கள் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் தான் வந்து உங்கள் ஓனரே உங்களை வேலைக்கு வேண்டான்னு நிப்பாட்டார் அப்படிங்கிறாங்க. என்னது சரவணனை வேலைக்கு வேண்டாம்னு நிப்பாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகிறாரு. என்ன சம்மந்தி இது கூட தெரியாதா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இது எப்படி அத்தைக்கு தெரியும்னு சொல்லிட்டு சரவணன் முழிச்சிட்டு இருக்காங்க. டேய் சரவணா உங்கள் அத்தை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்பா என்ன நடந்துச்சு அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்பா உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்தார் ஒரு ஆள், தங்கமயில் அம்மா எல்லா நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாருமே தெரியும்னு சொன்னார். அப்போ தெரியும்னு சொன்னோன்னே சரி அப்பாவுக்கே நல்லா தெரிஞ்சவராக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அப்போ அவர் பேர் கூட ஏதோ ஒரு பேர் சொன்னார்ப்பா, ஐடி கார்டில் குமரேசன் இருக்குது. அப்போ வந்து எனக்கு வந்து பணம் ஒரு இடத்துல வரணும், ரெண்டு நாள் லேட் ஆகுது, ஆனால் வீட்டு வேலைகள் நடந்துகிட்ருக்கு, எனக்கு அது பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு பொருள் எடுத்துகிட்டு போனார்ப்பா. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து அவர் சொன்ன டேட்டில் நான் கால் பண்ணி கால் பண்ணி பார்த்தேன், செல்லு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து அவர் முகவரிக்கே போனேன். அப்படி ஒரு ஆளே இங்கே இல்லை அப்படின்ட்டாங்க. என்ன செய்யனே தெரியல. நானும் கொஞ்ச நேரம் ஓனர்கிட்ட சொன்னேன். ஓனர் நீ அதுக்கு பணத்துக்கு நீ தான் பொறுப்பு, உங்கள் அப்பா பேரை சொன்னால் உங்கள் குடும்ப பேரத்தில் உள்ள ஆட்கள் பேரெலாம் சொன்னால் நீ கொடுத்துருவியா? அப்போ நான் வந்து இப்படியே தெருவில் போக முடியுமா? நான் பாண்டியனை பையங்கிறதுக்காக தான் விடுதேன், சும்மா விடுதேன், உனக்கு இங்கே வேலை கிடையாதுன்னு அனுப்பிட்டாருப்பா. அது போக அந்த பணத்துக்கு நீ தான் பொறுப்புன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏய் சரவணா இன்னும் அறிவு இல்லாமல் தான் இருப்பியா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி எங்கள் மாப்பிள்ளை எங்கள் முன்னாடியே பேசாதாங்க அப்படிங்கிறாங்க. அம்மா உங்கள் மாப்பிள்ளை பேசலை, என் பையனை பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இதான் பிரச்சனை வருது.
நீங்கள் வந்து அவர் சம்பளத்தை அவர் கையிலேயே வச்சுருந்தீங்கன்னா எப்படி வரவு செலவு பண்ணணும், எவ்வளோ விவரமாக இருக்கணும் அவர் தெரிஞ்சு வளர்ந்துருப்பார். என்ன நீங்கள் சம்பளத்தை வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன பச்சை பிள்ளையை நடத்த மாதிரி நடத்தினா உலகம் அறிவு அவருக்கு எப்படி தெரியும்? ஒன்றுமே தெரியாது. அதனால தான் இப்போ ஏமாந்து போய் நிற்காரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சரவணன் அப்படியே கவுந்துகிட்டே நிற்கிறாங்க. உடனே தங்கமயில் வந்து புருஷன் சப்போர்ட் பண்ண மாதிரி என்னம்மா பேசிகிட்டு இருக்க, என் புருஷனையும் எங்கள் வீட்டாட்களையும் ச சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, இது உன் வீடுன்னு நினச்சிட்டு இருக்கியாம்மா, முதல்ல வீட்டை விட்டு வெளியே கிளம்பு அப்படிங்கிற. ஆமாடி, உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி இங்கே கட்டி கொடுத்துருக்க நகை நட்டுலாம் போட்டு, ஆனால் அந்த வீட்டில் உனக்கு யாரடி மரியாதை கொடுக்கா? மருமகன்னு யாராவது மரியாதை கொடுக்காங்களா? உங்கள் அத்தை அந்த ரெண்டு மருமகளை கூட்டிக்கிட்டே பேசிட்டு அலையுதாங்க. ஏன் நீங்கள் மூத்த வீட்டு மூத்த மருமகன் தானே, உனக்கு எந்த மரியாதையாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை கல்லாச்சாவி தான் உன்ட்ட கொடுத்துருக்காங்களா? எதுவுமே கொடுக்கலல்ல. இந்த வீட்டில் நீ வந்து நல்லா காசு மாதிரி தானடி இருக்க, இதில் எதுக்கு நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க? இந்த வீட்டிலே அதிகமாக நீ தான் படிச்சிருக்க, நான் எப்படி என்ன செஞ்சுருக்கணும்? இவ்வளோ வரவு செலவு நீ மூத்த மருமக நீ பாருமான்னு கல்லாச்சாவியை உங்கள் மாமியாராக தந்திருக்கணும். தரலல்ல. மொத்தத்தில் உன்னைய டம்மியாக தான் வச்சுருக்காங்க, உன் புருஷனையும் டம்மியாக தான் வச்சுருக்காங்க. இப்படி இருக்க வீட்டில் நீங்கள் ஏண்டி இருக்கணும்? பேசாமல் வந்து நீங்கள் ஒன்று செய்யுங்க, நம்ம வீட்டிலேருந்தே இருங்க. மாப்பிள்ளைக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, நான் பிஸ்னஸ் வச்சு கொடுக்கேன் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, என் பிள்ளைக்கு தான் எனக்கு எல்லாம் வச்சு கொடுக்க தெரியுமே அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அறிவு இருந்தால் சொல்லாதாங்க சம்மந்தி, செஞ்சு பாருங்கள். உங்கள் பையன் தான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கார்ல, ஏன் அந்த மளிகை கடை கொடுத்து நடத்த சொல்லுங்கள், இல்லையா ஒரு பிஸ்னஸ் அவர் இறச்சி கொடுங்க. எதுவுமே செய்யாமல் என் பையனை நான் பார்த்துக்கூட பார்த்துக்கூடாதுன்னு என்ன சம்மந்தி அர்த்தம்? இப்போ தான் வேலை இல்லாமல் இருக்காரு, இனிமே வந்து அவர் மாத சம்பளம் வாங்கி உங்கள்கிட்ட மாதம் மாதம் தர முடியாதுல்ல, நீங்களும் அவர் காசில் செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் ஏதாவது தொழில் பண்ணி கொடுங்க, அவர் உழைச்சி கொண்டு உங்கள்கிட்ட தருவார் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இப்படிலாம் பேச தேவையில்லை. டேய் சரவணா, நீ பார்த்த தொழிலே தனியாக பிஸ்னஸ் வைக்கணும்னா சொல்லு, நான் வச்சு தந்துடுறேன். அது போக உங்கள் ஓனருக்கு நாலு லட்ச ரூபா கொடுக்கணும்ல, அப்பா இப்போ உடனே தரேன் கொண்டு கொடுத்துட்டு வந்துடு அப்படிங்கிறாங்க. அப்பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் ரெடி பண்ணி எப்படியா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் கையில் வச்சுருக்க காசுக்கு உடனே கொண்டு கொடுத்துட முடியும், உங்கள்கிட்டயே பையில் பார்த்தாலே பத்து ரூபா காசு இருக்குமான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இப்படிலாம் என் பையனை பேசிகிட்டு இருக்காதங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி உங்களுக்கு சொரணை இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீம்பெடுத்து என் மாப்பிள்ளைக்கு ஏதாவது தொழில் பண்ணி கொடுங்க, அன்னைக்கு நம்புகிறேன் என் சம்மந்திக்கு அறிவு இருக்குது, என் சம்மந்திக்கும் சொரணை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கங்க, இந்த பாண்டியனுக்கு சொரணை இருக்குது, அறிவாக தான் இருக்கான், என் பிள்ளைகளை ஒழுங்காக தான் வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி எதையுமே சொல்லாதீங்க, செஞ்சு காமிங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுங்க, அவருக்குன்னு நான் கையில் புழங்குற மாதிரி ரெடி பண்ணுங்கள், அன்னைக்கு என் சம்மந்திக்கு அறிவு இருக்குது, ஆளுமைத்தன்மை இருக்குது அப்படின்னு நினைக்கேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சம்மந்தி இதை நான் பண்ணி காட்டுறேன், இனிமேல் வந்து எங்கள் வீட்டில் இப்படி பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க, எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற கதையை நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. பாத்தியாடி தங்கமயிலு, உன் வீட்டில் வந்து உன் உனக்கு ஒரு நியாயம் பேசணும், உன் புருஷனுக்கு ஒரு நியாயம் பேசணும் வந்தால் நான் அசிங்கப்பட்டு தான் போகிறேன், இனிமேல் உன் வீட்டு பக்கத்துலேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த பன்னீர்செல்வம் குடும்பத்தில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.